குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனி பகவான் வக்ரமடைகிறார். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாக இருக்குது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடையுது. கிட்டத்தட்ட நாலரை மாதம் சனி வக்ரமாகக்கூடிய காலத்தில் மகர ராசி அல்லது மகர லக்ன அன்பர்கள் என்ன மாதிரியான பலனை அனுபவிக்க போகிறீங்க? நிறைய பாசிட்டிவ் இருக்குது. என்னென்னவெல்லாம் அது நம்மளுக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு ஏழரை வருஷமாக சனி பகவான் ஏழரை சனி காலத்தில் நிறைய பாதிப்புகளை கொடுத்துட்டாரு. நிறைய லைஃப் லேர்னிங் மூமெண்ட்டெல்லாம் நிறைய இருந்தது. சில பேர்த்துக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, தொழில் அமையாதவங்களுக்கு தொழில் தொழில் அமைஞ்சது, குழந்தை இல்லாதவங்க குழந்தை பேர் கிடச்சிது, வீடு வாங்கினீங்க, வாகனம் வாங்கினீங்க, எல்லா நல்ல விஷயங்களும் நடந்தது. கடனை உடனே பண்ணி எதாவது ஒன்று பண்ணி எல்லாமே நடந்துடுச்சு. அதில் இருக்கக்கூடிய எப்பவுமே ஒரு புது மாற்றம் அப்படிங்கிறது நிறைய ப்ளஸ் மைனஸ் நிறைஞ்சது தான். எடுத்ததையுமே நம்ம ஒரு டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஓட்டி பழக முடியாது. கீழே விழுந்து அடிபட்டு மெது மெதுவாக தான் கற்றுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு புதிய மாற்றம் அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் நடக்கிறதுனால புதிய மாற்றம், புதிய அணுகுதல், புதிய நபர்களுடைய வருகை எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டியை கொடுத்தது. இப்போ இப்போ அந்த விஷயத்துலேருந்து எல்லாம் நிறைய லேர்ன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம செட்டில்டாக அடுத்ததை என்ன பண்ணலாம், நம்மளுடைய ஃப்யூச்சரோட கோல் என்ன அப்படிங்கிறது கிளியர் மைண்ட் செட்டோட நம்ம மூவ் பண்ண ஆரம்பிச்சிருப்போம் மகரம். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமாகிறார். உங்களுடைய ராசி அதிபதி தான் சனி. அந்த சனி வக்ரமாகுது. இந்த சனி வக்ரமாகிறதுனால மகர ராசிக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை கிளியராக பார்த்துருவோம். அதே நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருந்ததுன்னா இந்த வக்ர சனி அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன நிகழ்வுகளை தரப்போகுது, என்னென்ன சம்பவங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நீங்களே எப்படி பார்த்துக்கிறது அம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பதிவில் நம்ம சொல்லிடுவோம். ஸோ பொறுமையாக தெளிவாக நிதானமாக கேளுங்க. உங்களுக்கு அந்த வக்ர சனி நிறைய பாசிட்டிவாக தரப்போகுது. ஏன்னா சனி நாலரை வருஷம் வக்ரமாக இருப்பார், ஏழரை வருஷம் நேர்கதியில் இருப்பார். நேர்கதியில் இருக்கும்போது அந்த ராசிக்கு எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவம் சம்பந்தமான கெடுபலங்களை தருவார். அந்த வக்ரமாக இருக்கும்போது அந்த பாவம் சம்பந்தமான நல்லவைகளை நிறைய கொடுத்துட்டு போயிடுவார். இப்போ நன்மைகளும் தீமைகளும் உண்டு. வருஷத்தில் எல்லா நாளும் கஷ்டப்படுறத போகிறது கிடையாது. நாலரை மாதம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான மாதம். என்னென்ன விஷயங்கள் நீங்கள் துணிஞ்சு செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். சனி மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கும்போது இதுக்கு முன்பு நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, ஒரு குடும்ப உறுப்பினர்களில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், உங்களுக்கே உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்துக்க முடியாது, அல்லது உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸை கொடுக்காம இருந்திருப்பாங்க.
வேலையில் ஏதாவது மாற்றங்கள் செய்யணும்னாலும் அதுவும் செய்ய முடியாமல் இருந்திருக்கும். இப்படி என்னென்ன விஷயங்கள் முயற்சி எடுத்து தடையாச்சோ, எந்த துறை சார்ந்த விஷயமா, தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், தாயார் தந்தையார் உயில் சொத்து, இப்படின்னு எந்த துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடையானாலும் பரவாயில்ல, இந்த நாலரை மாதம் நல்லா நோட் பண்ணிக்க, இந்த நாலரை மாதம் எவ்வளவு தடைகள் இதுக்கு முன்னாடி இருந்ததோ அத்தனையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்புகளை தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனால் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்தில் பெரிய முடிவுகள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே தான் இந்த கிரகம் உங்களை வழி நடத்தும். ரொம்ப ரொம்ப தெளிவாக பொறுமையாக நம்ம சில விஷயங்களை கையாளணும் அப்படின்னு நினச்சோம்னா இங்கே முடியாது. தள்ளி போடலாம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் டைம் கிடைக்கட்டும், மூணு மாதம் நாலு மாதம் டைம் ஆகட்டும் அப்படின்னு தள்ளி போடுறதுக்கெல்லாம் இங்கே வழி இல்லை. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு நாளில் பத்து நிமிஷத்தில் அரை மணி நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளாக தான் இருக்கும். ஆனால் அந்த முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸை கொடுத்தணும். அடுத்து வரக்கூடிய நாலரை மாதத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ரொம்ப ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக உங்களுடைய லைஃப்பை நடத்துறதுக்கு உண்டான புதிய மாற்றங்களை எதிர்நோக்கிட்டு இருக்குது மகரம் அப்படின்னு உறுதியாக சொல்லிடுவேன். ஓகே, வேறு என்ன விஷயங்கள்ல இது ஃபேவராக இருக்குது அப்படின்னா, சார் குழந்தை பேர் இல்லை, குழந்தைக்காக நிறைய முயற்சி எடுத்துட்டோம். ஐந்தாம் இடத்துல குரு வந்தப்போ குழந்தை கிடைக்குன்னு சொன்னீங்க. அப்படி இருந்தாலுமே சில நேரங்களில் அந்த குரு வக்ரம், சில பரிவர்த்தனை அமைப்புகள், சுக்கிரன் குரு பரிவர்த்தனை ஆச்சு கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக. ஸோ இதனால் கிடைக்காம போயிடுச்சு. நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டோம், ஐவிஎஃப் கூட ட்ரை பண்ணிட்டோம், அப்பவும் கரு நிற்கலை அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்ர காலம், ராசி அதிபதி லக்ன அதிபதி மூன்றாம் இடத்துலேருந்து வக்ரமாகி ஐந்தாம் இடத்துக்கு பார்வை. அப்போது இந்த வக்ர பார்வை என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமான குழந்தை பேரை ஏற்படுத்துது. அது முக்கியமாக ஆண் வாரிசு தர்றதுக்கு இது சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்துது அப்படிங்கிறத சொல்லணும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இரண்டு ஐந்து தொடர்பு பெற்று தச புத்தி அந்தரம், இந்த அந்தரம் வரைக்கும் போகலாம். அந்தரத்தில் கூட ரெண்டு அஞ்சு தொடர்பாகி அந்தரம் நடந்தால் கூட குழந்தை பேரை கொடுத்துருது. ஆண் வாரிசுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகப்படுத்துகிறது. ரெண்டும் பெண் குழந்தைகளாக இருக்க ஆண் வாரிசுக்கு இப்போ முயற்சிக்கலாம்னா தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு அதுக்குண்டான சான்சஸை இந்த ஏற்படுத்தி கொடுத்து குழந்தைகளுடைய படிப்பு எப்படி இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க அடுத்தடுத்து என்ன படிக்கணும் என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்த யாருக்கிட்டையும் அனலைஸ் பண்ணாமல் இவங்களாவே அந்த விஷயத்தை உள்வாங்கிக்கிறாங்க மனசுக்குள்ளே. ஸோ இதை இதை செஞ்சால் இது இது நடந்துடும், இது இந்த கோர்ஸ் படித்தா எனக்கு இந்த ஃப்யூச்சர் இருக்கும் அப்படின்னு சொல்லி செல்ஃபாக அனலைஸ் பண்ணி அவங்கள ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் அப்படிங்கிறது அவங்களுக்கு டெவலப் ஆகுது. மென்டலி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க உங்களுடைய குழந்தைகள் சொல்கிறேன்.
உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் இந்த சனி வக்ரமாகக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. என்னென்னா கொஞ்சம் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துது இந்த வக்ரச்சனி. மருத்துவ செலவுகளை கட்டாயமாக ஏற்படுத்துது. ஆனால் அந்த மருத்துவ செலவுகள் எப்படி உங்களுக்கு சாதகமாக மாறுது அப்படின்னா, இருக்கக்கூடிய நோயை நிவர்த்தி பண்ணுற அமைப்பில் தான் போய் நிற்கிதே தவிர மீண்டும் நோயை அதிகப்படுத்துகிற மாதிரி இல்லை. அப்போ நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறது, நல்ல டாக்டர்ஸ் கிடைக்கிறாங்க, நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கிது. இப்போது இந்த காலகட்டம் பெட்டில் அட்மிட் ஆகிருக்கக்கூடிய நபர் கூட ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ரெடியாக ஆகாதுன்னு சொன்னவங்க திடீர்னு சில மருந்துகள் கிடச்சிட்டு இது சாப்பிட்டிங்கன்னா ரெடி ஆகிடும்னு சொல்லுது. குயிக் ரெக்கவர் ஆகி இந்த நாலரை மாதத்துக்குள்ளே வீடு திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சொல்லுது. அது ஒரு நல்ல விஷயம். முக்கியமாக காது மூக்கு தொண்டை, ஸ்கின்னு, த்ரோட் இன்ஃபெக்ஷன், அதே போல் ரெஸ்பிரேட்டரி பல்மனரி ப்ராப்ளம், அது நுரையீரல் சம்மந்தமான விஷயங்கள், இதில் கொஞ்சம் பாதிப்புகள் வந்து போகும். ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள் ஏதாவது வருது அப்படின்னா தெளிவாயிக்குங்க. உடனே டக்கு டக்குன்னு ட்ரீட்மெண்ட் பார்த்து அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை முன்னாடியே பண்ணிடுறது நல்லது. தள்ளி போட வேண்டாம். இது சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் அதை தள்ளி போட வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். மற்றபடி வேறு ஏதாவது நெகட்டிவ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா வேறு இன்னும் நெகட்டிவ் இல்லை. நெகட்டிவ்னு சொன்னால் செலவு தான் ஆகுது, ஆனால் ரெக்கவர் ஆகி ஹெல்த்தியாக ரிட்டர்ன் வந்துடும், அதுவே பெரிய விஷயம். சரி, ஓகே. என்னென்னவெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, பத்திரப்பதிவு பண்ணுறது, ஒரு பேங்க்கில் லோன் வாங்குறது, பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணுறது, ஒரு ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லை தான் இல்லைன்னா அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறது, சரிங்களா, காலி நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடணும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. மற்றபடி எல்லாமே சுபமாக இருக்குது. முக்கியமாக அக்கம் பக்கத்தினர்கிட்ட பெரிய அளவில் பேச்சுவார்த்தையை வச்சுக்காதீங்க. ஏன்னா அவங்க நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக செயல்பட போகிறாங்க இந்த நாலரை மாதத்துக்கு. ஸோ அதில் நம்ம கொஞ்சம் கான்சியஸாக இருந்தால் போதுமானது. ஓகே, அடுத்ததாக பாருங்கள், இப்போது அந்த வக்ர சனி என்னென்னவெல்லாம் செய்யும், அதற்குண்டான பலாபலனை இப்போ நம்ம பார்த்துட்டோம். அதே நேரத்தில் மறுபடியும் ஏழரை சனியினுடைய தாக்கம் வருமா? வக்ரமாச்சுன்னா ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற மாதிரி தானே அர்த்தம். ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் இருக்காது. வருமானத்தில் குறை வைக்காது, வருமானத்தில் குறை வைக்காது, கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வளர்ச்சிக்கான பல மாற்றங்கள் நடக்க போகுது. ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV. பேசுகிறதுக்கு குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. நம்ம இலவசமாக அடிப்படை ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இந்த வகுப்பானது துவங்க இருக்குது.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கணும்னு விருப்பம் இருக்குது, அஸ்ட்ராலஜி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, தமிழ் எழுத படிக்க தெரியும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி உள்ளே ஜாயின் பண்ணிக்கிடலாம். பத்து நாள் வகுப்பு நடக்கும். சனி ஞாயிறு தவிர மற்ற நாட்கள் வகுப்பு இருக்கும் கண்டிப்பாக. ஓகே, இப்போது இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் மீன ராசியில் ஏதாவது வக்ர கிரகம் இருக்கான்னு பாருங்கள். அதாவது சந்திரனும் சூரியனும் வக்ரமாக மாட்டாங்க. செவ்வாய், சனி, குரு, சுக்கிரன், புதன் இவங்க எல்லாம் வக்ரமாகக்கூடிய கிரகங்கள். அப்போ வக்ரம் பெற்ற கிரகங்கள் அந்த ராசியிலேருந்து, ஈவன் ராகுக்கு எது கூட இருக்கலாம், தப்பில்லை. வக்ரம் பெற்ற கிரகங்கள் அந்த ராசியிலிருந்து அதற்குண்டான அதன் மேலே இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்ததுன்னா, எந்த கிரகம் வக்ரமாக இருக்கோ அந்த மீன ராசியில் அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய டெவலப்மெண்ட் இருந்துடும். குருவோ சுக்கிரனோ இருந்தால் பொருளாதார ரீதியாக டெவலப்மெண்ட்டு, செவ்வாய் இருந்தால் வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்க முடியாது, வீடு வாங்குவீங்க, சரியா? புதன் இருந்ததுன்னா படிப்பில் நல்ல ஒரு குரோத் கிடைக்கும். அதே நேரத்தில் அனுபவ கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. தொழில் சார்ந்த கல்வி கற்றுக்குவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு உங்களை வேறு லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை அங்கே செய்யுது. ஓகே, இப்போ இதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னா சிம்பிள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரணும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ரச்சனியால் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.